V I P Voice in Police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல்.
இன்றோடு போகட்டும் திருந்தி விடு, உந்தன் இதயத்தை நேர் வழி திருப்பி விடு.
அனைவருக்கும் Voice In Police உங்கள் விஐபியின் வணக்கங்கள். அப்புறம் இந்த சவுக்கு சங்கர் அவருடைய பேச்சு, அவருடைய சமீபத்திய பதிவு, அதனுடைய அநாகரிகம், அதில் இருக்கக்கூடிய சட்ட முரண்பாடு, சட்டப்படி எந்த அளவுக்கு குற்றம் அப்படின்றது குறித்து அதை வந்து நம்ம நேற்று ஒரு பதிவு போட்டிருந்தோம். சமூக வலைத்தளங்களில் நிறையா பேர் அவருக்கு கண்டனம் தெரிவித்து நிறையா பேசியிருந்தாங்க. பட் குறிப்பாக நம்மளுடைய பதிவில் அவருடைய மொத்தம் ஒரு மணி நேரம் ஐம்பத்தி ஆறு செகண்டு பேசுனதில் எது மெயினாக வந்து அஃபென்ஸ் மேட் அவுட் ஆகுது அப்படின்ற மாதிரி அந்த இதை மட்டும் அந்த ஹைலைட் பண்ணி நம்ம போட்டிருந்தோம்.
பொறுக்கிங்க அவங்க, இவனுங்க பொறுக்கிங்க. நான் கிட்ட இருந்து பார்த்துருக்கேன். எந்த விதமான இழிவான செயலையும் இவர்கள் செய்ய தயங்க மாட்டார்கள்.
அதனுடைய விளைவுன்னு எடுத்துக்கிடுவோம், அப்படித்தான் நான் பார்க்குறேன். அவன் வந்து இன்றைக்கு வந்து அந்த அதிகாலையில் கோயம்புத்தூர் சைபர் கிரைம் போலீஸு தேனியில் வச்சு அவரை செக்யூர் பண்ணியிருக்காங்க.
யூடியூபர் சவுக்கு சங்கர் தேனியில் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார்.
செக்யூர் பண்ணி கோயம்புத்தூருக்கு கொண்டு போகிற வழியில் தாராபுரத்துக்கிட்ட ஒரு ஆக்சிடெண்ட்டு அப்படின்ற மாதிரி ஒன்று செய்தி வந்திருக்கு.
தேனியிலிருந்து கோவைக்கு சவுக்கு சங்கரை அழைத்து வரும்பொழுது அவர்கள் வந்த வாகனம் சிறிய விபத்துக்குள்ளாகியது.
ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக ரெக்கார்ட் பண்ணுங்கள் அந்த ஆக்சிடெண்ட்டு. ஆனால் ப்ராப்பராக அந்த வண்டி பாருங்கள், ஆக்சிடெண்ட் ஆன நிலையில் இருக்குது. ஆனால் நம்ம வந்து நாளைக்கு வெளியில் வந்து ரிமாண்ட் அதெல்லாம் ஆகிட்டு வெளியில் வந்ததுக்கு என்னைக்குள்ளே நடந்த சதி அப்படின்னுவார். ஆனால் அதனால் அதுக்கெல்லாம் நம்ம இடம் கொடுக்க முடியாது. அப்படிலாம் கொள்ள அவரை வண்டிக்குள்ளே வச்சுக்கிட்டு மொத்த அந்த போலீஸ் டீமு இருந்துக்கிட்டு போய் வம்பா ஆக்சிடென்ட் பண்ணுவாங்களா அப்படிலாம் ஆனால் பேசுவார். தனிப்பட்டு என்னையை மட்டும் ஒரு ஓரமாக இடிச்சு கொண்டு போய் அப்படியே தள்ளி விட்டுருவான் அப்படின்னு பார்த்தாங்கன்றது அளவுக்கு கூட பேசலாம். ஆனால் இது ரொம்ப ரொம்ப தற்செயலாக நிகழ்ந்த ஒரு விபத்து அப்படித்தான் பார்க்குறான். ஆனால் அப்புறம் மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. வந்து எல்லாருக்கும் காயம்பட்ட எல்லோருக்கும் உட்பட. சரி, அது இருக்கட்டும். இது வந்து நிறையா அந்த நியூஸ் சேனலு அது இது எல்லாம் பார்க்கையில அந்த கைது அப்படின்ற மாதிரி பார்த்துருக்கீங்க. தேனியில் அவர் செக்யூர் பண்ணப்பட்டிருக்கார். போலீஸ் லாங்குவேஜில் அப்படி தான் பார்ப்போம். நீ அவரை அங்கே கூட்டி அவர் எந்த காவல் நிலையத்துக்கு தேவைப்படுறாரோ இல்லைன்னா எந்த இதில் வந்து விசாரணைக்கு அழைத்து செல்லப்படுறாரோ அங்கே கொண்டு போய் விசாரிப்பாங்க. விசாரணைக்கு பிறகு அவர் சொல்லக்கூடிய வாக்குமூலங்களுக்கு பிறகு அப்புறம் வந்து arrest card, arrest memo, arrest intimation இதெல்லாம் தயாராகும். அப்போ தான் வந்து அவருக்கான அரெஸ்ட் பண்ணப்படக்கூடிய டைம் குறிப்பிடப்படும். அதுதான் ரிமாண்ட் ரிப்போர்ட்டுக்கு குறிப்பிடப்படும். அதில் இருந்து தான் அந்த one sixty seven in bracket two C R P S C R P C வந்து கவுண்ட் ஆகும். ஆனால் அதனால் இப்போயே இங்கேயே நீங்கள் அரெஸ்ட்டுன்னு முடிவு பண்ணக்கூடாது. இது வந்து செக்யூர், இது வந்து பிடித்து செல்லப்பட்டிருக்கிறார், இல்லைன்னா விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார் அப்படின்ற பாணியில் புரிஞ்சுக்குங்க. உடனடியான துரித நடவடிக்கை எடுத்த நம்ம தமிழ்நாடு காவல்துறைக்கு நம்ம ஒரு மனப்பூர்வமான நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்திருக்கக்கூடிய அதே வேளையில் இது இதோட அப்படியே நிறுத்திட முடியாது. வந்து எல்லா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த ஓய்வு பெற்ற குறிப்பாக வந்து மகளிர் க பெண் போலீஸார், ஆனால் அவங்க ஓய்வு பெற்ற பணியில் இருக்கக்கூடிய பணியில் இருக்கக்கூடிய பெண் போலீஸார், அதைத்தான் இப்போ மென்ஷன் பண்ணி அவர் சொல்கிறார். ஆனால் எல்லாரும் வந்து அந்தந்த கா உங்கள் ஜூரிஸ்டிக்ஷனுக்கு உட்பட்ட போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து சிஎஸ்ஆர் வாங்குங்க முதல்ல. அது அது செய்யணும். அது நீங்கள் பணியில் இருந்தாலும் சரி, இப்போ பணியில் இருந்தாலும் பாதிக்கப்பட்டால் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுப்போம்ல, அது மாதிரி பணி அப்போ வந்து நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி இருக்க முடியாதுல்ல. ஒட்டு மொத்தமாக இதுக்கு வந்து என்னமோ அசோசியேஷன் இருக்கா? நீங்கள் போய் பஸ் மறியல் பண்ண முடியுமா? எதுவும் வந்து ஊர்வலம், உண்ணாவிரதம், ஆர்ப்பாட்டம் எதுவும் நடத்த முடியுமா? கேவலப்படுத்துகிற யாரோ ஒரு டிபார்ட்மெண்ட்டு இருக்கட்டும், பார்த்துக்கிடுவான். ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட்டை இந்த அளவுக்கு கேவலப்படுத்தியிருந்தால் விடுவாங்க எல்லா நேரம். தமிழ்நாடே கொ கொதிச்சு கொந்தளிக்கிற அளவுக்கு எல்லா மாவட்ட தலைநகரங்கள்லேயும் போராட்டம் நடக்கும்ல, அதெல்லாம் வேண்டாம் நமக்கு. ஆனால் நம்ம தான் வந்து லா கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அதிகாரம் உள்ளவர்கள். அதனால் அதெல்லாம் போலீஸாருக்கு வேண்டியதே கிடையாது. நீங்கள் அந்தந்த காவல் நிலையத்தில் உளப்பூர்வமாக, மனப்பூர்வமாக, உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கீங்கல்ல, வந்து இவர் இந்த மாதிரி இவ்வளோ கொச்சையாக பேசுனது, அதன் அடிப்படையில் எல்லாருமே வந்து குறிப்பாக வந்து பெண் போலீஸார், ஆனால் அவங்க வந்து பணியில் இருக்கக்கூடியவர்களே நீங்கள் உங்கள் பேர் போட்டு கொடுத்து ஒரு சிஎஸ்ஆர் வாங்கிக்கோங்க. அங்கே தான் வந்து ஸ்டேஷனில் கொடுத்து சிஎஸ்ஆர் கேட்டு வாங்குங்க. அதே எஃப்ஐஆர் ஆயிருக்கல அப்படின்னா, எஃப்ஐஆர் ஆனால் இவங்க வந்து எல்லாம் டோட்டலாக கலெக்ட் பண்ணி அங்கே அனுப்பிக்கிட்டோம். எஃப்ஐஆர் ஆன கோயம்புத்தூர் வந்து சைபர் கிரைமுக்கு அவங்க அனுப்புறதுன்னா அனுப்பட்டும். ஆனால் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு சிஎஸ்ஆர் வாங்கணும். இது ஒரு நல்ல நடவடிக்கை தானே, இது நல்ல ஒரு சரியான நடவடிக்கை தானே, அப்படி தான் பார்க்கணும். ஆனால் அனைத்து போலீஸார் மத்தியிலையும், ஆனால் அனைத்து பொதுமக்கள் மத்தியிலையும் அதை கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா அந்த பதிவில் பார்த்தீங்கன்னா அதை தான் நம்மளே ஹைலைட் பண்ணியிருப்போம். ஆனால் ஒரு அவருடைய எக்ஸ்தலத்தில் அவர் போட்டிருக்கக்கூடிய பதிவில் ஜாதிய ரீதியான ஒரு வன்ம பதிவு. அப்புறம் வந்து அவர் அந்த ரெட் பிக்ஸ் பிளிக்ஸுக்கு கொடுக்கக்கூடிய பேட்டியில் வந்து மிக மிக மோசமாக ஒட்டுமொத்த காவல்துறையும் பொறுக்கின்றார்.
பொறுக்கிங்க அவங்க, இவனுங்க பொறுக்கிங்க. நான் கிட்ட இருந்து பார்த்துருக்கேன். எந்த விதமான இழிவான செயலையும் இவர்கள் செய்ய தயங்க மாட்டார்கள்.
அப்புறம் ஒட்டுமொத்த காவல்துறையில் இருக்கக்கூடிய அந்த பெண் காவலர்கள், எல்லா நிலையில் இருக்கக்கூடிய காவலர்லேருந்து பெண் அதிகாரிகள் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லோரையுமே வந்து ஏதோ வந்து தங்க தங்களுக்கான ஒரு சலுகைக்காக ஒரு தவறான ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்ற மாதிரி இவர் அடையாளப்படுத்துகிறாரு.
இவர் ஒரு ஐஜியாக இருப்பார். சப் இன்ஸ்பெக்டருக்கு இவருக்கு மேலே காதல் வருதுன்னா உன் அழகை பார்த்தா காதல் வருது?
கண்டிப்பாக இல்லை.
ஆ, போகிற இடத்துல எல்லாம் woman constable, woman sub inspector, woman டிஎஸ்பியாகவும் love பண்ணுறாங்க, சபார்டினேட்ஸாக லவ் பண்ணுறாங்கன்னா என்ன உன் அழகை பார்த்தா?
Your position, your power.
ம தேசிய மகளிர் ஆணையமே இதை எடுத்துக்கலாமே, ஏன் வந்து மகளிர் ஆணையம் எடுக்கலை அப்படின்னு சொல்லி கேட்டான். ஐபிஎஸ் சங்கம் ஏன் இதை வந்து வந்து கவனத்தில் கொள்ள மாட்டீங்க, ஏன் வேடிக்கை பார்க்குதா அப்படின்னு சொல்லி வந்து அப்புறம் அதுக்கடுத்து ஒரு பக்கா பேட்டை ரவுடி மாதிரி அவர் ஏடிஜிபியினுடைய பேர் குறிப்பிட்டு நீ வா வந்து அவன் என்ன அருண் என்னை தலையை சீவிடுவானா அப்படின்ற அளவுக்கு அவர் குறிப்பிடுறதுன்றது மிக மிக அநாகரிகமான ஒழுக்கக்கேடான விஷயம்.
மோதி பார்க்கலாம். என்ன அருண் வந்து பாரு, நான் சங்கர் ஒழிக்காம விட மாட்டேன், முடிஞ்சால் ஒழிச்சுக்க சொல்லுங்க அவனை. என்ன என்ன பண்ணிட்டான் தான் கேட்குறேன்.
கொலை பண்ணிடுவாங்களா?
என்ன அருண் கழுத்தை சீவிடுவானான்னு தான் கேட்டேன் நான். என்னடா பண்ணுவாங்க?
இதை எல்லாத்தையும் ஹைலைட் பண்ணோம். அப்புறம் நம்ம பதிவு வந்து நம்மளுடைய சேனலில் ரிலீஸ் பண்ணதோட நமக்கு இருக்கக்கூடிய ஆனால் தொடர்பில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் பலருக்கும், ஏன்னா குறிப்பாக நான் ஐபிஎஸ் ஆஃபீஸர் சங்கம் இதில் கவனம் செலுத்தலை அப்படின்னு சொல்லி கேட்குறேன்ல, அதனால் என் கையில் இருக்கக்கூடிய ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸினுடைய அந்த உயர் அதிகாரிகளோட நிறைய பேருக்கு இண்டிவிஜுவலான அவர்களது வாட்ஸ்அப் நம்பருக்கு நான் அனுப்பிச்சி வச்சேன். ஆனால் இதுதான் என்னுடைய செயல்பாடு. நான் நினைக்கிறேன் எனக்கா மன திருப்திக்கு இது என்னுடைய பதிவுக்கும் நான் செய்த செயலுக்குமான வெற்றியாக தான் இதை நான் பார்க்குறேன். இந்த ஆளுடைய பதிவு அந்த எக்ஸ் தளத்துல எல்லாம் இந்த யார் யார் முக்கியமாக இருக்காங்கன்னு சொல்லி பாருங்கள். ஏற்கனவே முந்தைய பதிவில் சொன்னது மாதிரி இந்த சமூக விரோதிகள், ரவுடி கும்பல், போலீஸுக்கு எதிராக இருக்கிறவன், சட்டத்துக்கு எதிராக இருக்கிறவன், அவன்லாம் வந்து இவரை தூக்கி கொண்டாடுவாங்க. ஆனால் அந்த இவருடைய பதிவுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அந்த கமெண்ட் போடுறாங்கல்ல, அதெல்லாம் ஆள் பார்த்தீங்கன்னா பூரா அந்த மாதிரியான ஆட்களாக இருக்கும். பூரா அந்த எகென்ஸ்லாம் ஏதோ ஒரு வேலை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, அப்படி ஆளாக இருக்கும். அதெல்லாம் பா பாருங்கள், ஸ்டாண்ட் வித் சவுக்கு அப்படின்னு வாங்க. இப்போ போ ஸ்லீப் வித் சவுக்குன்னு போ, ஸ்டாண்ட் வித் சவுக்கு இப்போ போ போய் அங்கே போய் கிளம்புறாருல, அதனால் இப்போ நீங்களும் கிளம்புங்கப்பா, நாங்களும் ஸ்லீப் வித் சவுக்குன்னு சொல்லி சொன்னீங்கன்னா வாலண்டியராக கூப்பிட்டு போவாங்க. அதனால் அப்படிலாம் ஒரு குரூப் இருப்பாங்க. அவன்லாம் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வைங்க, பூராமே எகென்ஸ்ட் லா பண்ணக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. அதனால் நம்ம கேட்டுக்கிறது சேனல் சார்பாக நம்ம கேட்டுக்கிறது, நான் பொதுமக்கள்கிட்ட கேட்டுக்கிறது, இது மாதிரியான ஆட்கள் எல்லாம் ஊக்குவிக்காதீங்கப்பா, அது வந்து நல்லா இருக்காது. இப்போ வந்து ஒரு வீடு இருக்குன்னு வைங்க, வீடு எல்லாரும் இண்டிவிஜுவல் எல்லா எவ்ரிபடி ஹேவிங் அந்த ஒரு வீட்டில் இருப்பீங்க. எதர் வாடகை வீடா வந்து சொந்த வீடா ஏதோ ஒரு வீட்டில் இருப்போம்ல, அந்த வீட்டுக்கான காம்பவுண்ட் இருக்குன்னு வைங்க. இப்போ அத்துக்கு கட்டியிருக்கக்கூடிய டவுனுக்குள்ளே இருக்கிற வீட்டை விட்டுருங்க. ஒரு இப்போ பொதுவாக ஒரு வீட்டுக்கான காம்பவுண்ட் இருக்குது. காம்பவுண்டுனால அந்த வீட்டுக்கு குடியிருக்கிறவங்களுக்கு என்னமாச்சும் பிரயோஜனம் இருக்குமா? காம்பவுண்டு செவர்னால அதனால் வந்து என்னமாச்சும் பயன்பாடு இருக்கா? காம்பவுண்டுனால காம்பவுண்டுனால பாதுகாப்பு தான் இருக்கும், பயன்பாடெல்லாம் இருக்காது. காம்பவுண்டு மேலே யாராச்சும் ஏறி உட்காந்துருப்பாங்களா? காம்பவுண்டில் ஏதாச்சும் பாய் விரித்து படுப்பாங்களா? சேர் போட்டு உட்காருவாங்களா? அப்போ காம்பவுண்டு பயன்பாட்டுக்கு உரியதல்ல, அது பாதுகாப்புக்கு உரியது. இப்போ அந்த பாதுகாப்புக்கும் அந்த வீட்டுக்கு இருக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடியவர்கள் அந்த பா வந்து நிம்மதியாக அமைதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இந்த வீட்டினுடைய காம்பவுண்ட் சுவர் நல்லா க சரியாக இருக்கணும், பாதுகாப்பாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும். அதானே. அதே மாதிரி சமூகத்துக்கான பாதுகாப்பாக இருக்கிறது இந்த போலீஸ் தான். ஏன்னா போலீஸும் ஒரு காம்பவுண்ட் சுவர் மாதிரி. அதனால் உங்களுக்கு பெருசாக பிரயோஜனம்லாம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. ஆனால் அதுதான் காம்பவுண்ட் சுவர். அந்த உங்கள் வீட்டு காம்பவுண்ட் சுவர் விரிசல் விடுறதை ஒத்துக்கிடுவீங்களா? அது விரிசல் விட்டால் பாதுகாப்பா? அது மாதிரி இந்த க சமூகத்தினுடைய காம்பவுண்டு சுவராக இருக்கக்கூடிய காவல்துறை வந்து அப்படியே ஒரு மன உளைச்சலுக்குள்ளே ஆகி அவர்களுடைய பணியில் தொய்வு ஏற்பட்டுச்சுன்னு வைங்க. எப்படி வீட்டுக்குள்ளே காம்பவுண்டு போச்சுன்னா திருடனுக்கு கொண்டாட்டமோ அதே மாதிரி சமூக விரோதிகளுக்கு கொண்டாட்டம். அதெல்லாம் அனுமதிக்கக்கூடாது. நீங்கள் அந்த பொதுமக்கள் வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கணும். காவல்துறை காவல்துறைக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறைபாடு இருந்துச்சுன்னா அந்த இண்டிவிஜுவல் சுட்டி காட்டுங்க, உயர் அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுப்பாங்க. அது தவிர அந்த இண்டிவிஜுவலே வந்து எகென்ஸ்ட் லா பண்ணார்னா அவர் தனிப்பட்ட முறையில் சட்ட சிக்கலை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்காக நீங்கள் அந்த ஒட்டுமொத்த காம்பவுண்ட் சுவரையும் நாங்கள் இடிச்சு விட்டுருவோம் அப்படின்னா யாருக்கு கேடு?
அதனால் இதெல்லாம் நீங்கள் உணரணும். இதனுடைய இம்பேக்ட் எப்படி வருதுன்னா, இப்போ சமீப காலமாக அனைத்து திரைப்படங்கள்லையும் அது என்ன top star, supreme star, super star, யார் நடிக்கக்கூடிய என்ன திரைப்படமாக இருந்தாலும் சரி, ஏன்னா அந்த எகென்ஸ்ட் போலீஸை அதை வந்து ஹைலைட் பண்ணுறாங்க. ஆனால் ரவுடிகளுடைய கை ஓங்குற மாதிரி காமிக்கிறாங்க மிக மிக கொடூரமாக. ஆனால் இப்போ வரக்கூடிய அந்த இளம் டைரக்டர்லாம் அவங்களுக்குலாம் மண்டை எப்படித்தான் கெட்டு போச்சுன்னு தெரியலை, ரத்தமாக அப்படியே காமிக்கிறது, ரத்த கலரியாக காமிக்கிறது, சொட்ட சொட்ட அருவாளில் தூக்கிட்டு வர்றதுக்கு, தனியாக கொதிக்கிற தண்ணிக்குள்ளே அப்படியே ஆளை உயிரோடு இறக்குறது, இப்படியா காமிச்சாங்க பழைய படங்கள்லாம். இப்படி நடந்துச்சா? எம்ஜிஆருடைய படங்கள் எப்பயுமே எவ்வளவோ படங்கள் வந்திருக்கு, சக்ஸஸ்ஃபுல் ஆகிட்டா இருந்ததுக்கு காரணம் என்னென்னா, அவருடைய எல்லா படங்கள்லையும் நீதி தான் ஜெயிக்கும், போலீஸ் தான் ஜெயிப்பாங்க. போலீஸ் ஓட ஓட நடு ரோட்டில் விட்டு வெட்டுறது. ஆனால் ஒரு ஆளை வந்து ஒரு ரவுடியோ யாரையோ ஒருத்தனை போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே கொண்டு வருவாங்க. அதுக்குள்ளே வந்தால் சரி, ஒரு ஐம்பது பேர் பின்னாடியே வந்து போலீஸ் ஸ்டேஷனை அடித்து அங்கே இருக்கிறவங்கள வெட்டி அவனை யாரை கொண்டு வந்தாங்களோ அவங்கள மீட்டுட்டு போகிறது, இப்படிலாம் படத்தில் காமிக்கிறீங்க. ஆனால் அப்போ அவனுக்கு அதை பார்க்கக்கூடிய ஒரு இளம் வயதில் இருக்கக்கூடியவனுடைய மனநிலை எப்படி ஆகும்? முதல்ல இந்த காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு கேட்டுக்கிறது, ஏன்னா எப்படி முதல்ல கேட்டோமோ அதே மாதிரி தான் இப்பயும் கேட்குறேன். கேட்டுக்கிறது இது மாதிரியான படங்கள் வந்து ரொம்ப ரொம்ப தீவிரமாக தணிக்கைக்கு உள்ளாக்கணும். அவங்க இதுதான் சக்ஸஸ்ஃபுல் ஃபார்முலான்னே வச்சிட்டாங்க. இப்படி தான் எடுப்பேன். ஏன்னா ரத்த கலரியாக காமிப்பான், சொட்ட சொட்ட காமிப்பான், அவன் வந்து போலீஸை தூக்கி போட்டு அடிக்கிறது தான் காமிப்பான். போலீஸ் பற்றி எதுவுமே தெரியாது அவனுக்கு. ஆனால் போலீஸ் பற்றி ரொம்ப தெரிஞ்ச மாதிரி படம் எடுப்பேன். ஆனால் ச சமீபத்தில் ஒரு படம் பார்க்குறேன், கா கார்கியா கார்கி. ஆனால் அந்த அந்த படத்தில் பார்த்தோம்னா அக்யூஸ் எஸ்கார்டுக்கு டிஜிபி வந்துக்கிட்டு இருப்பார். டிஜிபி ஏடிஜிபி வேணா சோல்டரில் மாட்டி அவர் அக்யூஸ் எஸ்கார்டுக்கு வருவார். எவ்வளோ கேவலப்படுத்துகிறாங்க பாருங்க. ஏதாச்சும் ஒரு மீட்டிங் நடக்கிற மாதிரி இருக்கும், ஒரு இன்ஸ்பெக்டர் இங்கேயும் அங்கேயும் நடந்துக்கிட்டு ஒரு இருபது நிமிஷம் வசனம் பேசிக்கிட்டு இருப்பார். அவனுக்கு தெரியுமா ஒரு மீட்டிங் எப்படி நடக்கும், போலீஸ் கிரைம் மீட்டிங் எப்படி நடக்கும், இல்லைன்னா போலீஸினுடைய மீட்டிங் எப்படி நடக்கும், ஏதாச்சும் தெரியுமா? அவன் பாட்டுக்கு ஒருத்தன் இண்டிவிஜுவல் எழுந்துக்கிட்டு இங்கேயும் அங்கேயும் நடந்துக்கிட்டு அவன் பாட்டுக்கு வசனம் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காமிப்பாங்க. அதனால் எல்லாமே அவன் இந்த சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிச்சல ஒரு படம் ஜெய் பீம். ஏன்னா அதில் அந்த வக்கீல் சந்துரு கேரக்டராக காமிக்கக்கூடிய சூர்யா அவரே போய் கேரளாலாம் போய் பார்த்து கண்டுபிடிப்பார். அந்த வழக்கில் அதுவாக நடந்துச்சு. அந்த வழக்கில் சிபிசிஐடி தான்ப்பா கண்டுபிடிச்சிச்சு. அவர் சந்துரு அந்த வழக்கை முன்னெடுத்தார், அவ்வளோதானே தவிர அவர் போய் காடு மேடெல்லாம் அலைஞ்சிக்கிட்டு அந்த கர்ப்பிணி பெண்ணை இழுத்துக்கிட்டு அப்படிலாம் கண்டுபிடிக்கல. சிபிசிஐடி பற்றியே அந்த படத்தில் வராது. ஆனால் அதனால் இந்த மக்களுக்கு காட்சி ஊடகமாக இந்த சினிமாவில் காமிக்கிறது அதுதான் நிஜம்னு நம்புகிறாங்க. அதனால் இந்த ஒரு இங்கே எங்களுக்கு இல்லைன்னா வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே படம் போடையில் அதுக்கு வந்து ஒரு சென்சார் இருக்கணும், காவல்துறையை சார்ந்தவர்கள் இருக்கணும். இல்லைன்னா அந்த கோரிக்கையை வந்து மத்திய சென்சாருக்கே நீங்கள் அனுப்பணும். சென்ட்ரல் சென்சார் போர்டில் காவல்துறை சார்ந்த அதிகாரி அதில் கட்டாயம் இருக்கணும். ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரியாச்சும் அதில் கட்டாயம் இருக்கணும். ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகள் சினிமா நிகழ்ச்சியில் போய் கலந்துக்கிறதுல ஆர்வம் காட்டுறாங்க. ஆனால் உண்மையிலேயே சமூக அக்கறையோடு அதில் போய் இருக்கணும். ஆனால் அவ்வளவு மோசமான திரைப்படங்கள் வருது. அதுதான் இன்றைய இளம் தலைமுறையினர் இந்த அளவுக்கு கெட்டு போகிறதுக்கு காரணமாக இருக்குது. அதனால் அதெல்லாம் கட்டுப்படுத்தணும். பழைய படங்கள்லாம் வந்து நீதி வெல்லும், அவ்வளோதான். ஏன்னா எவ்வளோதான் அக்கிரமம் நடத்துகிற மாதிரிலாம் இருக்கும். ஆனால் யாரையும் வந்து சண்டை காட்சிகளில் மிகச் சிறப்பாக நடித்த எம்ஜிஆர் ஒரு ஆளை கூட அவருடைய படத்தில் கொன்றிருக்க மாட்டார், கொலையை பண்ணியிருக்க மாட்டார். அடிப்பார், ரத்தம் வரும், இப்போ போலீஸ் வரும், பிடிச்சிட்டு கொடு கொடுத்துட்டு போயிடுவாங்க. இதுதான் நடந்திருக்கும். இப்போ போலீஸு இப்போ ஒரு ஆளை பிடிச்சி உள்ளே கொண்டுட்டு வந்தால் அந்த ஸ்டேஷனையே துவம்சம் பண்ணி க கம்ப்ளீட்டாக அடித்து சப்சாட் பண்ணி தூக்கிட்டு போகிற மாதிரி படம் காமிக்கிறீங்க. தூக்கிட்டு போகிற மாதிரி காமிச்சா அப்படி எடுக்கிறையில திரைப்படத்துக்கு தானங்க எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டால் ஒரு சால் ஜாப், ஒரு சினிமாவுக்கு எடுக்கிறேன், அப்புறம் என்ன அப்படி நாட்டில் நடக்கிறதுக்கா நாங்களா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறையில அந்த அப்போ உள்ளே வந்து அந்த அளவுக்கு ஒரு அவன் அவ்வளவு கரைச்சல் கொடுத்தா அங்கே இருக்கக்கூடிய பாரா ரைட்ரு அங்கே இருக்கக்கூடியவர் உடனே பிஹெச்எஃப்ல சொல்ல மாட்டாரா தகவல், கண்ட்ரோல் ரூமுக்கு சொல்ல மாட்டாரா? கண்ட்ரோல் ரூமுக்கு தகவல் சொல்லி எஸ்பி ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் எடுத்துக்கிட்டு நேரடியாக வந்து அவன் அங்கேருந்து மீட்டு வெளியே வந்தான்ல, போலீஸ் ஸ்டேஷன் வாசல்லே என்கவுண்டர் ஆயிடுவான் பத்து பேர். அதையும் காமி அங்கேருந்து உடச்சி வெளியே எடுத்து வந்தாங்க. வரையிலே வந்து எஸ்பி நேரடியாக அவருடைய ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸை வச்சு சுட்டாரியா, பத்து பேர் என்கவுண்டர் ஆனேன் காமி. அது காமிக்கணும்ல. அப்போ காமிச்சிங்கன்னா இந்த செயல் செஞ்சால் இந்த இது நடக்கும், விளைவு இது நடக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும். நீ ஒன்றுமே இப்போ ரவுடி கை ஓங்குற மாதிரி தான் படமே எடுக்கிறீங்க. ஏன்னா அவர்களெல்லாம் உங்களுக்கு ஆதர்ச புருஷர்களாகவும் அவர்களெல்லாம் உங்களுக்கு கதாநாயகர்களாகவும் காட்சியளிக்கிற மாதிரி வந்துருச்சுன்னா இது ஒட்டுமொத்த சமூகத்தை பால்படுத்தும், வேறு வழியே கிடையாது. இது மாதிரியான ஆட்கள் இது மாதிரியான இதை நீங்கள் பூஸ்டப் பண்ணி விட்டீங்கன்னா, நான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்ல, போலீஸு அப்படின்ற ஒரு மிகப்பெரிய துறை, ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் வரைக்கும் இருக்கக்கூடிய துறை. ஒன்று ரெண்டு குறைபாடு இருக்கும். குறைபாடு அந்த இண்டிவிஜுவலாக சுட்டி காட்டுங்க, அது கட்டாயம் களையப்படும். அதை விட்டுட்டு ஒட்டுமொத்த போலீஸு நடு ரோட்டில் விட்டு உமன் போலீஸை கேவலமாக பேசுகிறது, நடு ரோட்டில் விட்டு டிராஃபிக் போலீஸ்ட்டை தகராறு பண்ணுறது, அது எல்லார் மீதும் இந்த நடவடிக்கை எடுங்க. இந்த நடவடிக்கை எடுக்கணும், குண்டாஸ் போடணும். அவங்கள வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி போனோம்னா ஒரு ஒன் இயரில் வந்து சுத்தமாக எந்த ரவுடிசமே இருக்காதுங்க. ஏன்னா எந்த ரவுடிசம் இருக்காது. நீங்கள் வந்து அது இதுதான் இதனுடைய பின்னணி. அடிப்படையில் இந்த எடுக்கப்பட்ட சவுக்கு சங்கர் நான் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட ஆள். சட்டத்துக்கு போனார்னாலும் சரி சட்டத்தையும் அப்பாற்பட்டு பேசுவார். ஆனால் அவன் வந்து அவர் ஜஸ்டிஸ் கேட்டாலும் சரி அதனையும் மீறி பேசுவார், எல்லா விஷயமும் தெரிஞ்ச மாதிரி பேசுவார். ஆனால் அதனால் அப்படி ஆளுக்கு நம்ம எடுக்கப்பட்ட நடவடிக்கை இப்போ இந்த மாதிரி இருக்கான் பார்த்தீங்களா, அவருக்கு ஃபாலோ பண்ணிக்கிட்டு அவருக்கே இது மாதிரியானது வரும் பொழுது நம்ம கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும், ஒழுங்காக இருக்கணும், இல்லைன்னா வாழ்க்கை போயிடும், எதிர்காலம் போயிடும். இப்போ அவர்கிட்ட இருந்த பசங்க பூரா வெளியில் வந்து என்ன பதிவு போடுறாங்க, அந்த பிரதீப்பு அந்த முத்தளிப்பு அவங்கெல்லாம் வெளியில் வந்து என்ன சொல்கிறாங்க, அவர் எல்லாத்தையும் வந்து கெடுத்து விட்டுருவாருங்க அப்படின்றாங்க. நெருக்கமாக அவர்கள் பழகுனதை காட்டிலுமா நீ ஃபாலோ பண்ணுற உங்களுக்கு தெரிஞ்சிடும் அவரை பற்றி. அப்போ ஒரு ஆதரவு ஒன்றுக்கு தெரிவிக்கிறாரு, அதுக்கடுத்து ஒன்று மாத்துறாரு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா யார்கிட்டயோ காசு வாங்கிட்டு காசு வாங்கிட்டு பேசுகிறாரு. காசு வாங்கிட்டு பேசுகிறவனுக்கு என்ன பெரிய கொள்கை ரீதியாக என்ன பேசிடுவாங்க அப்படின்ற உணர்வு இருக்கணும். அதனால் இது மாதிரி சும்மா வலைத்தளத்தில் உட்காந்துக்கிட்டு வாய்ச்சவடால் பேசிக்கிட்டு இருக்கிறவன் எல்லாம் பெரிய போராளி, வீராதி வீரன், சூராதி சூரன் அப்படின்ற அப்படின்ற மாதிரி பார்க்குற பார்வையை விட்டுருங்க. பொதுமக்களுக்கு தான் நம்ம வந்து இது வந்து மெயினாக முக்கியமாக எடுத்து சொல்லணும். அதனால் நம்ம சேனலினுடைய இந்த இம்பாயிண்ட்டு அப்படின்றத நான் மனப்பூர்வமாக நம்புகிறேன், எடுத்துக்கிறேன், ஏற்றுக்கிறேன். இது த தனிப்பட்ட எனக்கு மட்டும் இல்லை, உங்கள் எல்லாரும் அனைவருக்குமான வெற்றியாக தான் பார்க்குறேன். தொடர்ந்து நம்ம எல்லாம் சேர்ந்து கைகோர்த்து இருக்கிறதன் மூலமாக தான் ஒரு நல்ல சமூகத்தை எதிர்பார்க்க முடியும். காவல்துறைக்கு எதிரான போக்கு அப்படின்றது கட்டாயம் வந்து ஒரு மோசமான சமூகத்தை ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் பயந்துக்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சமூகத்தை ஏற்படுத்திடும். அதற்கு ஒருபோதும் இடம் கொடுக்கக்கூடாது. அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் பார்ப்போம். என்னுடைய சேனல் இன்னுமே பதிய வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணுறீங்க இல்லையா, நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க இல்லையா, நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு பகிர்தலுக்கு உட்படுத்துங்க, அதிக பேர் பார்க்க வைங்க. ஆனால் அதன் மூலம்தான் வந்து நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்கள் நிறையா வெளியே போய் சேரும். இதுதான் போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான ஒரு குரலாக நான் பார்க்குறேன். ஆனால் மற்றவங்க யாரோ யார் மீதோ ஒரு ஒரு சார்பாக பேசுவாங்க, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. பார்சியாலிட்டி இல்லாமல் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதனுடைய விளைவு வந்து நல்ல விளைவை நோக்கி பயணப்பட்டுக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து பயணிப்போம். அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் பார்க்குறேன். வணக்கம்.